சர்வதேச நீதி வேண்டி போராடி வரும் தமிழருக்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள், ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஸ்ரீதரன் கோரிக்கை. பொய்களை கூறி மக்களை ஏமாற்றும் அனுரவின் அரசாங்கம், கர்சன ராஜகருணா கடும் விசனம். மக்களுடனான என் இதயபூர்வமான பிணைப்பை உடைக்க முயன்றால் அது மேலும் வலுவடையும், மஹிந்த எச்சரிக்கை. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக மீண்டும் போராட்டம் முன்னெடுப்பு. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக லண்டனில் போராட்டம், ஐநூறு பேர் கைது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகள் தமிழின படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கும் சர்வதேச நீதியை எதிர்பார்க்கும் தமிழ் சிவில் சமூகத்துக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெறும் அறுபதாவது கூட்டத்தொடரின் பக்கமர்வில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தொடர்பான முக்கிய குழு நாடுகள் இலங்கையை முறையான மனித உரிமைகள் பேரவை வழிமுறைகளை முன்மொழிய வலியுறுத்த வேண்டும். குறிப்பாக பேரவையின் நிகழ்ச்சி நிரல் நான்கின் கீழ் இலங்கைக்கான விசேட அறிக்கையாளரை நியமிக்க வேண்டும். முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் கோரியபடி இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்க வேண்டும். இரண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் வரை இலங்கை அரசு லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்றதன் மூலம் ஈழத்தமிழர்களை இனப்படுகொலை செய்தது. இந்த இனப்படுகொலைக்கு ஈழத்தமிழர்கள் சர்வதேச பாரபட்சமற்ற நீதியான விசாரணைகளை கோருகின்றனர். கடந்த பதினாறு ஆண்டுகளாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றிடம் முறையிட்டு வருகின்றனர். ஈழத்தமிழர்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதையும் நிலைமாறுகால நீதியை மேம்படுத்துவதையும் உறுதி செய்வதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவாக தமிழ் சிவில் சமூகத்துக்கு முழு ஒத்துழைப்பையும் உதவியையும் வழங்க அனைத்து உறுப்பு நாடுகளையும் கேட்டுக்கொள்கின்றேன். ஐநா பொதுச்சபையின் மூன்றாவது குழு உறுப்பினர்கள் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்க வேண்டும். இலங்கை மீதான மனித உரிமைகள் பேரவையின் விசாரணைக்கு நிதியுதவி அளிக்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் தொடர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன் இறுதி நாளில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறைகளுக்கு சர்வதேச நீதி கோரப்பட்டது எனவும் தெரிவித்துள்ளார்.
Thank you, ma'am. Vice President. The core group countries on Sri Lanka for last sixteen years should insist the Sri Lanka to propose proper O H C H R mechanism like name it rapporteur special for Sri Lankan under agenda four at the Council and refer Sri Lanka to I C C requested by three former O H C H R High Commissioners. Sri Lankan Sinhala government made genocide Eelam Tamils by killing more than over hundred forty-seven thousand Tamils between December two thousand eight May two thousand nine. Eelam Tamils asked for international impartial mechanisms and referred to I C C for last sixteen years, and two days ago was the final day of relay hunger strike organized by the Association of
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு பதிலாக அதனை மேலும் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையே தற்போது அரசு முன்னெடுத்து வருகின்றது. இந்த அரசு பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி வருகின்றது என வெளிப்படையாக தெரிகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கஜு உண்பதற்காகவே கோடிக்கணக்கில் செலவிட்டுள்ளதாக இந்த அரசு குற்றம் சாட்டியது. ஆனால் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதனை விட பாரிய ஒரு தொகையை செலவிட்டிருக்கின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிப்பதாக கூறிக்கொண்டு ஆட்சியறியவர்கள் இன்று புதிய அரசமைப்பை உருவாக்குவதாக கதைகளை கூறிக்கொண்டிருக்கின்றனர். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு பதிலாக அதனை மேலும் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்து வருகின்றனர். அன்று மக்களிடம் கூறிய அனைத்தையும் மறந்து நிறைவேற்று அதிகாரத்தை அவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு ஓரளவுக்கேனும் வசதிகள் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட வேண்டும். எவ்வாறு இருப்பினும் கடந்த காலங்களில் இந்த சிறப்புரிமைகள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும்போது அவற்றை அரசியல் பழிவாங்கல்களுக்காக முன்னெடுக்காமல் இருப்பதை அரசு உறுதிப்படுத்த வேண்டும். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அந்த பொறுப்பை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அரசு வெறுமனே அரசியல் பழிவாங்கல் நோக்கத்தில் மாத்திரமே அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றது. அரசின் அனுமதியுடன் எந்தவித சோதனைகளுமின்றி முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டன. அவற்றில் இருந்த இரு கொள்கலன்களிலிருந்தே அண்மையில் பெருமளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த கொள்கலன்களில் போதைப் பொருள் இருப்பதாக சர்வதேச நிறுவனங்கள் எச்சரித்திருந்த நிலையிலும் அந்த எச்சரிக்கையை உதாசீனப்படுத்தி இவற்றை எந்தவித சோதனைகளுமின்றி விடுவிப்பதற்கு அரசு தீர்மானித்துள்ளது. எனவே இந்த விடயத்தில் அரசு தரப்பிலும் ஒத்துழைப்புகள் வழங்கப்படுகின்றன என்பது மிக தெளிவாகின்றது. எனவே ஆளுங்கட்சி எதிர்கட்சி என பார்த்துக் கொண்டிருக்காமல் உடனடியாக உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அரசை வலியுறுத்துகின்றோம் என தெரிவித்துள்ளார். நம்பிக்கை மற்றும் பரஸ்பர மரியாதையை அடிப்படையாக கொண்ட மக்களின் அன்பு லாப நோக்கங்களுக்கு அப்பாற்பட்டது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ பேஸ்புக் வலைதளத்தில் தமது வாழ்நாளின் பெரும்பகுதியை மக்களிடையே கழித்ததால் மக்களின் அன்பை நன்கு அறிந்திருப்பதாக அவர் பதிவேற்றம் செய்துள்ளார். இதன் காரணமாக அதன் மதிப்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு மேலும் அதிகமாகியுள்ளது எனவும், இது ஓர் அரசியல் உறவு மாத்திரமல்லாமல் கடினமான ஓர் இதயபூர்வமான பிணைப்பு என்றும் அந்த பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். எனவே அவற்றை உடைக்கும் முயற்சிகள் மூலம் இன்னும் அதிகமான பிணைப்புகளை பலப்படுத்த முடியும் என்பதை சுட்டிக்காட்டியுள்ள முன்னாள் ஜனாதிபதி மக்களுடன் செலவிடும் இந்த நேரம் முழுவதும் ஒரு தலைவராக தான் பெறக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சியை அனுபவிப்பதாகவும் பதிவேற்றம் செய்துள்ளார்.
எதிர்க்கட்சிகளின் செல்வாக்கு அதிகரிப்பு மற்றும் அவற்றின் ஒன்றிணைவு குறித்து அச்சம் கொண்டுள்ள அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு ஹிட்லர் போக்கிலான செயற்பாட்டை வெளிப்படுத்துகின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க கடுமையாக சாட்டியுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மனியில் ஹிட்லர் அதிகாரத்துக்கு வந்தபோது அவருக்கு ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான ஆதரவு இருக்கவில்லை. ஹிட்லரின் கட்சி வெறும் நாற்பத்தி நான்கு சதவீதமான வாக்குகளை பெற்றது. எனவே தனது அதிகாரத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்காகவே ஹிட்லர் அன்று எதிர்க்கட்சிகளை அழித்தார். கட்சிகளை மாத்திரமில்லாமல் எதிர்க்கட்சி அலுவலகங்களையும் இல்லாதொழித்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் செக்கோஸ்லோவியா மற்றும் ஹங்கேரியை கைப்பற்ற வேண்டிய தேவை கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்தது. அந்த சோவிய படை மிக வலுவாக வேரூன்றிருந்தது. இருப்பினும் செக்கோஸ்லோவியா நிறுவனத்தின் புதல்வர் வெளியுறவு அமைச்சக கட்டடத்தில் நான்காவது மாடி ஜன்னலில் இருந்து தூக்கி எறியப்பட்டார். இந்த விடயம் அன்றைய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற குழுவில் விவாதிக்கப்பட்டது. ஜனாதிபதியும் அவரது தேசிய மக்கள் சக்தி அரசும் இலங்கையில் தற்போது செய்வது என்ன? ஜனாதிபதி அனுரவுக்கு வெறும் நாற்பத்தி நான்கு வீதமான வாக்குகளே உள்ளன. மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சிகளின் செல்வாக்கு தற்போது அதிகரித்து வருகின்றது. அதனை தடுக்கவே அவர் கைது நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் மற்றொரு முயற்சி நீதித்துறையை அடிபணியச் செய்வதாகும். குறைந்த ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த ஹிட்லர் தனது அதிகாரத்தை தக்க வைக்க எதிர்க்கட்சிகளை ஒழித்தது போலவே தேசிய மக்கள் சக்தியும் அதே வழியில் எதிர்க்கட்சிகளை ஒடுக்குகின்றது. நீதித்துறையை கட்டுப்படுத்துவதில் இந்த அரசு முயல்கின்றது என தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை விரைவில் பெறுவதற்குரிய எதிரணிகளின் கூட்டு அரசியல் சமர் உக்கிரமாக முன்னெடுக்கப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார எம்பி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய இனப்பிரச்சினைக்கான ஓர் அரசியல் தீர்வாகவே மாகாண சபை தேர்தல் முறைமை கொண்டு வரப்பட்டது. உயிர் தியாகங்களுக்கு மத்தியிலேயே இந்த முறைமை கொண்டு வரப்பட்டது. எனவே மாகாண சபை முறைமை அவசியம். இது பற்றி நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். மாகாண சபைகளின் கீழ் நிறைய பாடசாலைகள், வைத்தியசாலைகள் உள்ளன. அந்த முறைமையில் ஜனாதிபதியின் எதேச்சிகாரம் இருப்பதை அனுமதிக்க முடியாது. ஆகவே மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டு ஜனநாயகம் நிலைநாட்டப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் வென்றெடுப்பதற்கு நாம் ஒன்றிணைய வேண்டும். இதற்காக ஜனநாயக வழியில் எல்லாவித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரத்துடன் நாடாளுமன்றத்திலும் தேசிய மக்கள் சக்திக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை காணப்படுகின்றது. ஆனாலும் ஜனாதிபதி anurakumara dissanayake இவை போதாது என கூறுகின்றார். இதனூடாக மறைமுகமாக ஒரு கட்சி ஆட்சி முறைமையை ஏற்படுத்துவதற்கு அரசு முயற்சிக்கின்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் மேலும் தெரிவிக்கையில், தற்போது மாகாண சபைகளின் அதிகாரம் முற்றுமுழுதாக அதிகாரிகள் வசமாகியுள்ளது. அவர்கள் அரசின் பிரதிநிதிகளாக உள்ளனர். மறுபுறம் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையும் காணப்படுகின்றது. இவை அனைத்துக்கும் மேலாக நிறைவேற்று அதிகாரமும் காணப்படுகின்றது. ஆனால் இவ்வாறு அதிஉச்ச அதிகாரங்களை தன்வசம் வைத்துக் கொண்டு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அவை போதாது என ஜனாதிபதி கூறுகின்றார். எனவே தம்மால் முன்வைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை முறையாக நடைமுறைப்படுத்துவதற்கு தனிக்கட்சி ஆட்சி முறைமை வேண்டும் என்கின்றார். தற்போது தாஜுதீன் கொலை விவகாரம் மீண்டும் பேசுபொருளாகியுள்ளது. கடந்த காலங்களில் ராஜபக்ஷக்களை இதனுடன் தொடர்பு படுத்தியவர்கள் இன்று அதை வேறு திசைக்கு கொண்டு சென்றுள்ளனர். உண்மையில் இவை எதிர்க்கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்காக கூறப்படும் கதைகளாகும். போதைப் பொருள் ஒழிப்பு திட்டங்கள் என கூறிக்கொண்டு போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் பிரதானி பதவியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவர்கள் பல கிலோகிராம் போதைப் பொருட்களை கைப்பற்றி அளிப்பதாக கூறினாலும் எமக்கு கிடைத்துள்ள தகவலின் அடிப்படையில் சமூகத்தில் போதைப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரியவில்லை. போதைப் பொருள் பிரச்சாரம் தோல்வியடைந்துள்ளதால் தாஜுதீனின் கொலைகளை பேசுபொருளாக்கி இருக்கின்றனர். அரசின் இயலாமை இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தை அழித்து ஒரு கட்சி ஆட்சி முறைமைக்கு ஒருபோதும் இடமளியோம் எனவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திச விகாரைக்கு எதிராக மீண்டும் நேற்று தினம் போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. சட்டவிரோதமான முறையில் இந்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ள போராட்டக்காரர்கள் அதனை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தையொட்டி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் ஆரம்பமான இந்த போராட்டம் இன்று மாலையுடன் நிறைவடையவுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டு கைகளில் கருப்பு கொடிகளை தாங்கியுள்ளனர். இந்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன், பொதுமக்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். தைட்டியில் அமைந்துள்ள திச விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தையொட்டியும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ராணுவ நடவடிக்கைகள் காரணமாக இடம்பெயர்ந்த நிலையில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் உதயசூரியன் சனசமூக நிலையம் மீளுருவாக்கம் செய்யப்பட்டு நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. காங்கேசந்துறை பொதுச்சந்தை வீதியில் உள்ள உதயசூரியன் சனசமூக நிலையத்தின் நிரந்தர வளாகத்தில் புதுப்பொலிவுடன் தலைவர் பி பிரபாகர் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் கே சுகிர்தன் கலந்து கொண்டு நாடாவை வெட்டி கட்டிடத்தை திறந்து வைத்துள்ளார். சிறப்பு விருந்தினராக சனசமூக அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி யூலியன் மற்றும் உதயசூரிய நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் போதைப் பொருட்கள் மற்றும் ஒரு தொகை பணத்துடன் ஐம்பத்தி ஒரு வயதான ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் குறித்த கைது நடவடிக்கையை நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்தனர். எட்டு கிராம் ஹெரோயின், பதினாறு கிராம் ஐஸ், நூற்றி இருபது போதை மாத்திரைகள் என்பனவும் இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணத்தொகையும் குறித்த நபரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பிரிட்டனில் லண்டனில் நடந்த போராட்டத்தில் சுமார் ஐநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்புக்கு ஆதரவை தெரிவித்ததாக மக்கள் கைது செய்யப்பட்டனர் என லண்டன் அதிகாரிகள் தெரிவித்தனர். பாலஸ்தீன ஆதரவு போராட்டமான பாலஸ்தீன நடவடிக்கையின் ஏற்பாட்டாளர்கள் பிரிட்டனில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு என்று வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் ஸ்பெயின் பார்சிலோனாவிலும் நேற்றைய தினம் பாலஸ்தீன ஆதரவு போராட்டம் நடைபெற்றது. சுமார் எழுபதாயிரம் பேர் கூடியிருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போராட்டக்காரர்களுக்கு பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலான மோதல்களில் இருபது போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். நேபாளத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி இதுவரை நாற்பத்தேழு பேர் உயிரிழந்துள்ளனர். நேபாளத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக வீதிகள் சேதமடைந்ததால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீட்புப் பணிகளுக்காக நேபாள ராணுவம் விமானங்கள் அனுப்பியுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் ராணுவத்தினர் மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்துள்ளனர். இருப்பினும் இந்த மோசமான வானிலை காரணமாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மீட்பு நடவடிக்கைகள் தடைப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மேலும் பலர் மண்ணில் புதையுண்டிருக்கலாம் என அஞ்சப்படும் நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மீட்புப் படையினர் தெரிவித்தனர். நேபாளத்தின் இந்த நெருக்கடி நிலைமையை கருத்தில் கொண்டு அவசர சேவைகள் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுக்கள் தவிர்த்து ஏனைய அனைவருக்கும் இன்று மற்றும் நாளை நாடு தழுவிய பொது விடுமுறை நாளாகவே நேபாள அரசு அறிவித்துள்ளது.